செல்லம், அப்பா அம்மா பார்த்துக்கணுமா பார்த்துக்கூடாது செல்லம்? எப்படி பார்த்துக்கணும் செல்லம்? ஆ அப்படி வந்து உன் பேர் என்ன செல்லம்?
சல்மான் ஜோகி மடம்.
ஐயா ஆ எந்த குடியாத்தம்மா?
ஆமாம்,
ஆ சரி செல்லம், அப்பா அம்மா வந்து பார்த்துக்கணுமா பார்த்துக்கூடாது செல்லம்?
பார்த்துக்குறேன்.
நீ எப்படியெல்லாம் பார்த்துப்ப செல்லம்?
சின்ன வயசில் எப்படி பார்த்தாங்களோ அப்படியே பார்த்துக்குவேன்.
ஆ எப்படியெல்லாம் வந்து அப்பா அம்மா என்னென்ன வச்சு பார்த்து?
ஏதாச்சும் உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்குவேன், ஏதாச்சும் இல்லைன்னா பார்த்துக்குவேன்.
ஆ ஆ வேற என்ன செல்லம், வேற என்ன பண்ணுவ நீ அப்பா அம்மாவுக்கு?
எத் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஆ அப்பா அம்மா ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டின்னு போவியா?
கூட்டுன்னு போவேன், நல்லா பார்த்துக்குவேன்.
ஆ ஆ
என்னை எப்படி பார்த்தாங்களோ அப்படி பார்த்துக்குவேன்.
ஆ நீ எல்லாம் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தெல்லாம் என்ன பண்ணுவ நீ? அப்பா அம்மா சம்பாரிச்சு கொடுப்ப.
அது சமாளித்து கொடுப்பேன்.
ஆ
என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பேன்.
என்ன வேணும்னாலும் வாங்கி கொடுப்ப நீ.
ஆமாம்,
ஆ ரொம்ப சந்தோஷமாக வச்சுன்னு இருப்ப நீ.
சந்தோஷமாக இருப்பேன்.
ஆ அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷமாக வச்சுன்னு இருப்பேன்.
ஆமாம், அப்பா அம்மா ரெண்டு பேர் இல்லைன்னா யாரும் இல்லை, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ உங்களுக்கு அப்பா அம்மா ரொம்ப பிடிக்குமா?
ஆ நல்லா பிடிக்கும்.
நல்லா பிடிக்குமா? அப்பா அம்மாலாம் எப்படி வச்சுன்னு பா பார்த்துப்பீங்க?
நல்லபடியாக பார்த்துப்பேன்.
ஆ நல்லா சந்தோஷமாக வச்சுப்பீங்க.
ஆ சந்தோஷமாக வச்சுப்பேன்.
ஆ உங்களுக்கு வந்து பார்த்தா அப்பா அம்மா இப்போ பார்த்துப்பீங்கன்னா நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க.
நல்லா பார்த்து
ஆ வேலைக்கெல்லாம் போயிட்டுலாம் அப்புறம் பார்த்துப்பீங்களா?
ஆ.
ஆ அவங்கள எதுவும் புட்படுத்த மாட்டீங்க.
ம்ஹூம்.
ஆ ஓகே. அதாவது வந்து பாருங்கள், அப்பா அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து பச்சு பார்த்துப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அப்பா அம்மா உங்களை வந்து பாருங்கள் எப்படி பார்த்துப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். ஸோ இது போல் வீடியோ வந்து பண்ணால் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். மறக்காமல் வந்து பண்ணால் நம்முடைய சேனல் யாராவது ஃபாலோ பண்ணும்போது மறக்காமல் ஃபாலோ பண்ண செல்லம், ஷேர் பண்ண செல்லம். நான் தான் உங்களுடைய டிஆர் செல்லம்.